தந்ததனத்தானானா தந்ததனத்தானானா
உலகளாவிய நாடகக்கலை மற்றும் நாட்டுப்புறக்கலை ரசிக பெருமக்களுக்கு வணக்கம்.
தந்தானானா தந்தானானா
நிறைய கலைஞர்கள் நம்மளை சுற்றிலும் இருக்கிறாங்க.
தனனா.
ஆனால் அவங்களோட திறமைகள் வெளியில இன்னும் தெரியாமல் இருக்கு. இந்த மாதிரி நிறைய கலைஞர்கள் இருக்கிறாங்க.
ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது, என் மனசத கேட்டுத்தான் தவிக்குது.
அந்த வகையில் திறமையுள்ள நல்ல கலைஞர்களை வெளி உலகத்துக்கு காட்டணுங்கிற ஒரு ஆசையில் இன்னைக்கு ஒரு நண்பரை பார்க்கறதுக்காக போய்கிட்டு இருக்கிறோம்.
நான் உன்ன மட்டும் பாடும் குயிலுதான், நீ என்ன எண்ணி வாழும் மயிலுதான்.
அவர் எங்கே இருக்காரு அப்படின்னா, சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் வேதியரந்தல் பக்கத்தில் உள்ள செங்கோட்டைங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கார்.
மனசு முழுதும் இசைதான் எனக்கு, இசையோடு உனக்கு இடம் நீ ஒதுக்கு.
அந்த நண்பரை பார்க்கறதுக்காக தான் இப்போ போயிட்டு இருக்கிறோம். நீங்களும் அந்த நண்பரோட திறமைகளை பாருங்க. நல்லா பாடக்கூடிய ஒரு அருமையான நண்பர். அவருடைய திறமைகள் வெளி உலகத்துக்கு தெரிகிற அளவுக்கு இந்த வீடியோவை எல்லாரும் ஷேர் பண்ணுங்க.
ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது, என் மனசத கேட்டுத்தான் தவிக்குது.
அந்த நண்பருக்கு இது மிகப்பெரிய உதவியா இருக்கும். நல்ல கலைஞர்களை வெளிக்கொணர்வோம். நன்றி, வாழ்த்துக்கள். நம்ம இப்போ இந்த இடத்துக்கு வந்தாச்சு. நண்பர் தவராஜ், செங்கோட்டையிலிருந்து தவராஜ், அந்த நண்பரை தான் பார்க்கறதுக்காக வந்தோம். இந்த இடம் நல்லா இருக்கும், இங்கே சந்திப்போம் அப்படின்னு சொன்னார். பட் இன்னும் ஆளக்கானம், வருவாரா எதிர்பார்க்கலாம். ஒரு பைக்கு, அவரே தான் அவரே தான் அவரே தான் அவரே தான்
சார் சார் வணக்கம் சார்.
சரியான இடத்துக்கு வந்து சேர்ந்தார். வணக்கம் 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 தவராஜ், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திச்சிருக்கோம்.
ரொம்ப நேரமாச்சான் சார் வந்து.
இல்லை இல்லை, இப்பதான் ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கு.
சார் ரொம்ப நன்றி, எங்கள் ஊருக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றி நன்றி.
சரிங்க சார், சரிங்க சார்,
உங்களையும் பார்த்ததில்ல எனக்கும் பெரிய மகிழ்ச்சி.
சரிங்க சார், சரிங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி நன்றி. வணக்கம் தவராஜ், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு சந்திச்சிருக்கிறோம்.
ரொம்ப ரொம்ப
சந்திக்கக்கூடிய வாய்ப்பை இறைவன் கொடுத்துருக்கான்.
கண்டிப்பாக சார்,
உங்களை மாதிரி நல்ல கலைஞர்கள் நிறைய பேர் நம்மளை சுற்றி இருக்கிறாங்க. ஆனாலும் வெளி உலகத்துக்கு இன்னும் பாப்புலர் ஆகாமல் தெரியாமல் தான் இருக்கிறாங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
அது என்னமோ தெரியல, அது ஒரு நேரம் வரும்பொழுது தான் அது தெரியும். உங்களுக்கான நேரம் இதுவாக கூட அமையலாம். அந்த இறைவன் ஏற்று பார்த்தா.
நானும் கூட சார் காடு மேடுகள்ல அப்படி நாம் பாடுற பாடல்கள் வந்து இந்த ஆடு மாடு இந்த பறவைகள் இது கேட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நீங்க வந்து இந்த வீடியோ எடுக்கிறது மூலியமா கூட எத்தனை பேர் பார்க்கறது கூட அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க.
நிச்சயமா நிச்சயமா. நீங்க பாடுற பாடல்கள் கூட நானும் கூட பார்த்துட்டு தான் இருப்பேன்.
ரொம்ப நன்றிங்க சார். கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாங்க சார்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அவங்கள சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறது.
சரிங்க,
ஆனால் அதற்கான வாய்ப்புகள் சரியா அமையலை.
சரிங்க சார்.
இன்னைக்கு அதுவும் கிடைச்சிருக்குது. இதன் மூலமா அந்த இறைவன் ஏற்று பார்த்தா நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பும் கிடைக்கலாம்.
கண்டிப்பாங்க சார். எனக்கும் இதுல என்னமோ சார், சின்ன வயதுல அப்புறம் படிக்கிற வயசுல ஒரு 6ஆம் வகுப்புல அந்த பாட்டு பாட ஆரம்பிச்சது.
ஆமா.
அதை விட்டு என்னால் விலக முடியல. அந்த இசை நானும் ஒரு உயிரா இருக்கிறோம். கண்டிப்பா ஒரு மேடைகள்ல போய் பாடணும்னு ரொம்ப ஆசை.
ரைட்டு.
கண்டிப்பா அந்த வீடியோ பாக்குறவங்க கூட கண்டிப்பா என்னமோ தெரியல, ஏதாவது ஒரு சாதிக்கணும் அந்த பாடல்ல அப்படின்னு ஒரு ஆசையா இருக்கிறேன்.
ம்.
எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. ஏன்னா நான் இப்படியே ஏமாந்துருவனோ அப்படின்ற ஒரு இது கூட, அந்த பாடாமையே போயிடுவோமோன்ற ஒரு எண்ணம் கூட மனசுக்குள்ள ஓடுது. ஆமா, கண்டிப்பா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
நிச்சயமா தவராஜ், உங்களுடைய நல்ல மனசுக்கு நான் இத்தனை நாள் உங்க கூட பழகி இருக்கிறேன்.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
உங்களுடைய பணிவான பேச்சு இது எல்லாருக்குமே பிடிக்கும். அது எனக்கு மாத்திரம் இல்லை, எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா அந்த வீடியோ பார்க்கும்போதே தெரியும். அதில் உள்ள கமெண்ட்ஸ்களும் கூட சில பார்ப்பேன்.
கண்டிப்பா சார்.
உங்களுடைய அந்த பணிவான பேச்சு, மரியாதையான பேச்சு, உங்களுடைய அழகான பாடல், இதெல்லாம் எல்லாருக்குமே பிடிக்கும்.
சரிங்க சார். ம்,
எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
சரிங்க சார்.
உங்களுடைய எதிர்கால ஆசை இப்போ சொன்னீங்க இல்லையா, அது எந்த மாதிரி மேடையில் பாடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆமாம் சார்,
இப்போ கிராமிய நிகழ்ச்சி மேடைகள் இருக்கு, ஆர்கெஸ்ட்ரா பண்ணுறவங்க இருக்கிறாங்க, அல்லது சினிமா பாடல் பாடுறவங்க இருக்கிறாங்க.
ஆமாம் சார்.
இப்படி உங்களுடைய ஆசை எதில் போகணும், எப்படி போகணும்?
ரொம்ப பெரிய அளவில் கூட இருக்கட்டும் சார். என்னோட ஆசைங்க சார், ஒரு மேடையில் நின்று மைக்கில் பாடணும்.
ம், சரி.
அதுதான் சார் என்னோட ஆசை. அதுதான் சார் ஆசை, அவ்வளோதான் சார்.
அருமை அருமை அருமை. இதன் மூலமாக அந்த வாய்ப்புகள் கிடைக்கணும்னு இறைவனை நான் வேண்டிக்கிறேன்.
சரிங்க சார், சரி,
இப்போ நம்ம ஒரு சின்ன பாட்டோட ஆரம்பிக்கலாமா?
சரிங்க சார்.
ஒரு சும்மா 2 லைன் தெரிஞ்ச வரையும் ஒரு பாடல் பாடுங்க.
ஆ, சரிங்க, சரிங்க சார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். அந்த வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும், நல்ல வாழ்க்கையும் தேடி வரும்.
அருமை அருமை அருமை.
சரிங்க சார்.
ஒரு பாடலோட ஆரம்பிப்போம் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் எந்த குறையும் வைக்காம எல்லா கடவுள்களையும்.
கண்டிப்பா எல்லாமே சாமி தான் சார்.
ஆமாம்,
எந்த கோயிலுக்கு பக்கத்துல போனாலும் அங்க ஒரு கும்பிட்டு போறோம்.
நிச்சயமா நிச்சயமா.
எல்லாருக்கும் நல்ல சோத்து கொடுக்கணும்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். அதான் சொன்னேன், நான் ஆரம்பத்திலே சொன்னேன், உங்களுடைய நல்ல மனசுக்கு நல்ல எண்ணத்துக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொன்னேன். சரிங்க தவராஜ், இப்போ ஏதாவது ஒரு மேடையில் பாடணும் அப்படிங்கிறதான் உங்களுடைய லட்சியம் இல்லையா?
ஆமா சார், ரொம்ப ஆசைங்க சார்.
ரைட், ஆசையும் கூட.
எப்பவுமே என்னது சட்டை பாக்கெட்ல ஒரு பேப்பரு பேனா, பேப்பரு பேனா, இது என்னைக்குத்தான் ஓய்வுன்னு தெரியலங்க சார்.
நிச்சயமா அதற்கான ஒரு ஒரு நல்ல விளைவு, நல்ல முடிவு கிடைக்கும். இப்போ சரி, அதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, உங்களோட பிறந்தது யாரு, என்ன பண்ணீங்க, என்ன படிச்சீங்க, அப்படி உங்கள் வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன், தெரிஞ்சுக்குவோம்.
கண்டிப்பாங்க சார். நான் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பக்கத்துல வேதியரந்தல், அதுக்கு பக்கத்துல செங்கோட்டை, அங்க ஒரு சின்ன கிராமங்க சார். சின்ன கிராமத்துல இருக்கிறேன்.
ம் சரி
கண்டிப்பா சின்ன வயசுல இருந்தே அந்த படிக்கிற வயசுல ஒரு 6ஆம் வகுப்பு படிக்கிற நேரத்துல நான் திருப்புவனத்துல சிஎஸ்ஏ ஹாஸ்டல்ல படித்தேன்.
சரி,
அங்கே அந்த படிக்கிற வயசுலயே ஏதோ ஒரு பாடல் பாடுறதுல ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கவும் அந்த வாத்தியார்கள்லாம் எல்லா கிளாஸையும் மொத்தமா வச்சு அப்படி பாட சொல்லுவாங்க. அதுலயே அப்படியே அந்த பாட்டு புத்தகங்கள் வாங்கி புத்தகத்துக்குள்ளேயே தெரியாம வச்சு படிக்கிறது வைக்கிறது, இப்படியே அந்த ஆர்வம் இன்றைக்கு வரைக்கும் அப்படியே கொண்டுகிட்டே வந்துருச்சு. இருந்தாலும் இன்னும் ஒரு சிலர் சொல்லுவாங்க, இன்னும் முறையா கத்துக்கிட்டு பாடுங்க நல்லா இருக்கும், எழுத்து உச்சரிப்புகள்லாம் கொஞ்சம் பிழை இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப தெரிஞ்சுக்கிட்டே படிக்கிற வயசுல சரியா படிக்காம விட்டது. கண்டிப்பா முயற்சி பண்ணி நல்லா பாடணும், ஒரு மேடையில பாடணும் அப்படின்றத ஆசை. நிறைய பேர் மேடையில பாடுறவங்களை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவேன், எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அவங்களோட சூழ்நிலை கொடுக்க முடியல. கண்டிப்பா அந்த வீடியோ மூலியமா ஏதாவது ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா நீங்கள் நினச்ச மாதிரி கிடைக்கும், கிடைக்கணும். சரி, உங்கள் கூட பிறந்தது நீங்கள் எத்தனை பேர், இப்போ எங்கே இருக்கிறீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் இங்கே தான் சார் ஊர்ல இருந்துக்கிட்டு இந்த பெயிண்டிங் வேலை பார்க்குறேங்க சார்.
ஊரில் தான் பெயிண்டிங் வேலை.
வீடுகளுக்கு அந்த பெயிண்டிங் வேலை பார்க்குறேங்க சார்.
சரி சரி சரி.
ஆமாங்க சார்.
அம்மா அப்பா மனைவி மக்கள்?
அம்மா அப்பா இல்லைங்க சார், அம்மா இருக்காங்க சார்.
அப்பா இல்லை.
ஆமாங்க சார்.
மனைவி குழந்தைகள்?
மனைவி பிள்ளைகள், ஒரு பையன் ஒரு பொண்ணுங்க சார்.
ஆ ஆ என்ன படிக்கிறாங்க?
பிள்ளைகள்லாம் பெரிய ஆள்கள் ஆயிட்டாங்க. தம்பி காலேஜ் முடிச்சுட்டாரு, தங்கச்சி காலேஜ் தேர்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்குங்க சார்.
சூப்பர், பெரிய பிள்ளைங்களாயிட்டாங்க.
ஆமாங்க சார், கண்டிப்பாங்க சார்.
சரி. ம் சரி. இந்த பெயிண்டிங் வேலை அது ரெகுலரான வேலையாக வச்சுருக்கிறீங்க.
அதுவும் ஒரு அருமையான வேலைங்க சார்.
ஆமாம்.
அங்கங்க நம்மளுக்கு இடம் பிரிச்சு விட்டுருவாங்க.
ஆ
ஒரு ரூம்ல நின்று அப்படி ஒரு பாடல் சத்தத்தோட அந்த வண்ணம் தீட்டுறது கூட அந்த வீட்டுக்கு ஒரு அழகு சேர்ந்துரும்.
ஆஹா, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமா, ஒரு ரசனையோடு அந்த வேலைகளை பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
கூட வேலை பார்க்குற ஆட்களுக்கு போர் அடிக்காது.
ஒரு ஒரு ஆமா, கவலை கஷ்டம் தெரியாம போயிருங்க சார்.
ஆ
ஒரு கஷ்டமா இருக்கிற நேரத்துல ஒரு பாடலை பாடிக்கிட்டே அடிக்கும் போது அந்த ரூம் அடிச்சு முடிச்சுட்டு போயிடலாம் அடுத்த ரூம்.
ம் ம் இல்லை, கூட வேலை செய்கிறவங்களுக்கும் ஆஹா இவர் வந்தாருன்னா அப்படியே பாடிக்கிட்டே இருப்பாரியா, கேட்டுக்கிட்டே இருப்பார்.
அது ஒரு சந்தோஷமா இருக்கும். அது சந்தோஷமா தான் சார். ஒரு சில நேரம் சொல்லுவாங்க, சித்தப்பா பாட்டு பாடிக்கிட்டே இருக்காம டக்குன்னு முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்
ஒரு சில நேரம் பாட சொல்லுவாங்க. ஆமா
பாட்டிலேயே மெய் மறந்துடாதே, வேலையை பாருங்க அப்படின்னு.
ஆமா சார்.
ஆமாம், அது ரொம்ப நல்ல விஷயம்.
சரி, ஒரு ஒரு நல்ல ஒரு பாடல் இடையிடையே கொஞ்சம் பாடிக்கிறோம், அப்போ தான் கேட்குறவங்களுக்கும் நல்லாயிருக்கும்.
சரி.
உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பாடல் சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு லைன் பாடுங்க.
நிலவே முகம் காட்டு, என்னை பார்த்து ஒளி வீசு, அலை போல் சுதி மீட்டு இனிதான மொழி பேசு, இளம் பூங்கொடியே இது தாய் மடியே, நிலவே முகம் காட்டு.
Super super.
சரிங்க சார்.
உண்மையிலேயே உங்கள் பாட்டை கேட்கும்போது அது எப்படின்னு தெரியல, கற்றுக்கிறவே இல்லை அப்படிங்கிறீங்க.
ஆமாம் சார்.
நம்பவே முடியல, கற்றுக்கிறாம இவ்வளோ தூரம் அழகாக பாடுறாரா அப்படின்னு. அப்போ நான் எனக்கெல்லாம் கூட பாடுறதுக்கு ஆசை தான், முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். இருந்தாலும் இவ்வளவு தவராஜ் மாதிரி பாட முடியலையேன்னு நினைப்பேன் நான்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க சார், எல்லாருமே நல்லா பாடுறவங்க தான் சார்.
இல்லை இல்லை, அது அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குல்ல, அதில் வந்து உங்களுடைய வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பாக சார். ரொம்ப சந்தோஷம் சார்.
மற்றவங்களுக்கு பிடிக்குதா இல்லைன்னு நான் போகல, எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிக்கும்.
சரிங்க சார். கண்டிப்பாக சார்.
அப்படியே அந்த இதமாக இருக்கும் பாடும்போது. அதாவது முறையோட பாடுறாங்க, சுதியோட பாடுறாங்க, பிழை இல்லாமல் பாடுறாங்க, இதெல்லாம் தாண்டி இனிமையாக இருக்க கேட்கறதுக்கு ஏதோ மனசுக்குள்ள ஏதோ செய்யுதே கேட்கும்போது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது உங்ககிட்ட இருக்கு, அதை நான் பார்க்குறேன்.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், நல்லா இருக்கு, அருமை. தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருங்க.
சரிங்க சார்.
இப்போ இந்த முயற்சிகளுக்காக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ப்ராக்டிஸ் என்னென்ன மாதிரிலாம் பண்ணுவீங்க?
கண்டிப்பாக சார். ஏன்னா அந்த ஒரு சிலர் பாடல் கேட்டுட்டு நல்லா இருக்குதுன்னு கமாண்ட் போட்டு போனாலும் ஒரு சிலர் முக்கியமானவங்க சொல்லிடுவாங்க சார், தவராஜ் நீங்க நல்லா பாடுறீங்க, எழுத்து உச்சரிப்புகள் இருக்குது, அந்த ஏத்தம் இறக்கம், ஒரு சோகமான பாடல் பாடும்போது சோகமாவே அந்த அவங்க அந்த படத்துல என்ன அந்த கட்டம் எதுக்காக அவங்க பாடுறாங்க அதெல்லாம் உணர்ந்து பாடினீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம் ம் சூப்பர்.
ஒரு சந்தோஷமான பாடல்னா அதுக்கு ஒரு இதாக பாடணும் அப்படின்றதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
அது அதுக்கு தேத்தாப்புல கொஞ்சம் அதை கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். எழுத்து பயிற்சியும் கொஞ்சம் கொஞ்சமா இப்போ கற்றுக்கிட்டு இருக்கிறேன் சார்.
ம்
அந்த படிக்கிற வயசுல படிக்கலைன்றதை இப்போ மனசு வேதனைப்படுறேன்.
ம் ம் ம்
அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெளிவாக கற்றுக்கிட்டு இருக்கிறேன் சார்.
கண்டிப்பாக இந்த மாதிரி கமாண்ட்ஸ் எழுதுறவங்கெல்லாம் உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டியவர்கள்.
கண்டிப்பா சார். ஆமாம் சார், அவங்க சொன்னதுனால தான் சார்.
ஏன்னா உங்க மேல அக்கறை வச்சு சொல்றாங்கன்னு அர்த்தம்.
ஆமாம் ஆமாம் சார்.
அதனால அவங்களுடைய கமாண்ட்ஸை ரொம்ப மதிக்கணும்.
கண்டிப்பா சார். அது போல சார் ஒன்னே ஒன்று சொல்லியிருந்தோம், ஒருத்தர் ரெண்டு பேரை சொல்ல முடியாது, ரொம்ப பேருங்க சார்.
ம் ம் நிச்சயம்.
வெளிநாட்டுல இருக்கிறவங்க எத்தனையோ பேர்.
ம்
ஏன்னா ஒரு 4 பேரை சொல்லிட்டு 10 பேரை சொல்லாம விட்டுருமோன்னு பயமா இருக்குது.
ம் ம் ஆமாம்.
அவ்வளவு பேர் ஒரு அன்பா பாசமா எனக்கு அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு அந்த ஸ்டாண்டு வாங்கி கொடுத்த மேடம், அடுத்து எனக்கு ஒரு நல்ல ஒரு புது ட்ரெஸ் போட்டு தீபாவளி கொண்டாடுங்கன்னு கொடுத்த சார், இன்னும் நிறைய எத்தனையோ பேர் அவங்களுக்கெல்லாம் அந்த நேரத்துல நான் நன்றியை சொல்லிக்கிறேன்.
ம் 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 அருமை அருமை.
ஆமா சார், மறக்க முடியாது.
இப்போ நீங்கள் இந்த எழுத்து பிள்ளையெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறீங்களா?
ஆமா ஆமா சார்.
எத்தனாவது வரைக்கும் படிச்சீங்க?
நான் 10ஆம் வகுப்பு ஃபெயிலுங்க சார். அதோட ஐடிஐ படித்தேன், அதுவும் அப்படியே ஃபெயில் ஆயிடுச்சுங்க சார்.
சரி, அப்படியே தொடரலை.
ஆமாம் ஆமாம் சார்.
சரி, பரவாயில்ல. ரொம்ப ம் ம்
இருந்தாலுங்க சார் நான் அதுவும் ஒன்று சொல்லிடுறேன் சார். படிக்கிற வயசுல என்னோட பெஞ்சு கூட கடைசி பெஞ்சாதான் இருக்கும்.
<laughs>
கடைசி பெஞ்சா இருக்கும். ஒரு பரிசு கூட நான் படிக்கிற வயசுல வாங்க முடியல.
ஆஹா.
எப்படியோ போயிருவோமோன்னு நினைச்சேன். ஆனா இப்ப இந்த பாடல் பாடி சின்ன சின்ன கிஃப்ட் வாங்கும் போது என்னைக்குமே முயற்சி பண்ணா எதையும் சாதிக்க முடியும்ன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ. ம். நிச்சயமா நிச்சயமா.
கண்டிப்பா சார், எல்லாருக்குமே ஒவ்வொரு ஆசைகள் இருக்கு.
இப்போ ஆமா,
அந்த ஆசைகளை முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தா வெற்றி அடையலாம்ன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டேன் சார்.
நிச்சயமா. இப்போ ஒரு பிள்ளை படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளைகளே எடுத்துக்கிறோமே, ஒழுங்கா படிக்க மாட்டேங்கிறானேன்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு வேகம் இருக்கும், ஒரு ஐயோ என்னடா பண்ணுவோம் மன கஷ்டம், அதனால படி படி படின்னு சொல்லிக்கிட்டு இருப்போம்.
கண்டிப்பா. ஆமா, கண்டிப்பா
ஆனா அவங்களுக்குள்ள ஒரு எதையோ ஒரு இதுல மிகப்பெரிய ஒரு ஆர்வம் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அதுல கொஞ்சம் அதிக கவனத்தை செலுத்தி அப்படியே விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல பெரிய ஆளாயிருவான்.
கண்டிப்பா சார்.
ம்.
எல்லா திறமைசாலிகளுமே முயற்சி செஞ்சா திறமை ஆயிடலாம் சார்.
ஆமா. அதனால உங்களுக்கும் ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு தவராஜ்.
கண்டிப்பா சார்.
எங்களுக்காக இன்னொரு பாடல் பாடுங்க, ஏதாவது ஒரு பாடல். கிராமிய பாடல் பாடுவீங்களா?
ஆ சரிங்க சார். பாடி.
ஒரு 2 லைன் கிராமிய பாடல்.
அடியே மயிலே உனக்காகத்தான் பிறந்தேன், உன் அழகால் நானும் உலகத்தையே மறந்தேன். கத்தரிப்பு தாவணி ஆளத்தானே கொள்ளுது, என் மனச பூட்டித்தாம் உள்ள வர சொல்லுது. வேரோடுதான் சாஞ்சே நானோ ஏனோ இப்போ என்ன காணா, கண்ணம்மா உன்னால பொழுதெல்லாம் வாடுறேன். அடியே மயிலே உனக்காகத்தான் பிறந்தேன், உன் அழகால் நானும் உலகத்தையே மறந்தேன்.
அருமை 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 தவராஜ். சொல்றதுக்கு வார்த்தையிலே இல்லை. ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது உலக மக்கள் அத்தனை பேருக்கும் பிடிக்கும். இதை பார்க்குறவங்க தயவு செஞ்சு தவராஜுக்காக, தவராஜுடைய வாழ்க்கையில உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா
உங்களால் இது முடியும். ஏன்னா ஒவ்வொரு செல்லுலையும் பார்த்தோம்னா குறைஞ்சது ஒரு 50 குரூப் இருக்கும், வாட்ஸ்அப் குரூப்பு. இந்த 50 குரூப்புக்கும் பண்ணோம்னா ஒரு 10 10 பேர் பார்த்தா கூட அதை வந்து நிச்சயமாக அது ஒரு நல்ல லெவலுக்கு போகும். அதனால் தயவு செஞ்சு எல்லாரும் ஷேர் பண்ணணும்னு நானும் மக்கள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா சார். நீங்க என்னோட அந்த பாடல் சத்தம் நிறைய பேருக்கு கேட்கணும்னு நினைச்சது போல இந்த வீடியோ பாக்குறவங்களும் இன்னும் நிறைய பேர் பாக்குறதுக்கு வாய்ப்பு கொடுங்க. யார் மூலியமாவது எனக்கு ஒரு வாய்ப்பு மேடையில பாட கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன்.
நிச்சயமாக உங்கள் ஆசை நிறைவேறும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே இப்போ நம்ம தனியாக சந்திக்கணும்னு இந்த இடத்துக்கு வந்தோம் இல்லையா, இப்போ உங்கள் வீட்டையும் பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
சரிங்க சார்.
எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும்.
சரிங்க
அவர் எங்கே இருக்காரு, எப்படி வீட்டில் இருக்காரு, அதெல்லாம் பார்க்கணும். லேசாக அந்த வழியாக போயிட்டு உங்கள் வீட்டையும் எப்படியே பார்க்கலாமா?
சரிங்க சார், பார்க்கலாம் சார்.
அது ஒன்றும் தப்பு இல்லையா?
ஆ பார்க்கலாம் சார்.
சரி, அப்படியே போயிட்டு வரலாமா?
சரிங்க சார்.
வாங்க, போயிட்டு போகிற வழியிலேயே 2 பாடல் பாடிக்கிட்டே போவோம்.
ஆ சரிங்க சார், அப்படி செஞ்சிடலாம் சார்.
நன்றி, வாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓ பிரியா பிரியா என் பிரியா பிரியா, ஏழை காதல் வாழுமோ, இருளும் ஒளியும் சேருமோ, நீயோர் ஓரம் நானோர் ஓரம், காணல் நீரால் தாகம் தீராது. ஓ பிரியா பிரியா என் பிரியா பிரியா, ஓ பிரியா பிரியா என் பிரியா பிரியா. சிவா வாங்க சார்.
இவங்க தவராஜோட அம்மா. மகனுக்கு எப்படியாவது ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுங்கன்னு ரொம்ப பணிவாக கேட்டுக்கிட்டது மனசையே ரொம்ப நெகிழ செய்தது.
பாட்டெடுத்து நாம் படிச்சா காட்டருவி கண்ணுறங்கும், பட்ட மரம் பூ மலரும், பாறையிலும் நீர் சுரக்கும், ராகம் என்ன தாளம் என்ன அறிஞ்சா நாம் படிச்சேன், 7 கட்ட 8 கட்ட தெரிஞ்சா நாம் படிச்சேன், நாம் படிச்ச ராகம் எல்லாம் யார் கொடுத்தா சாமிதான், ஏடெடுத்து படிச்சதில்ல சாட்சி இந்த பூமிதான், தொட்டில் மேலே முத்து மாலை வண்ண பூவா விளையாட சின்ன தம்பி எசப்பாட. சரிங்க.
இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் நன்றி சொல்லி இந்த வீடியோவை கொஞ்சம் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஒரு நல்ல கலைஞனை, வளரக்கூடிய கலைஞனை வாழ வைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை அதிகம் பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச கலைஞர்கள், நல்ல கலைஞர்கள் நிகழ்ச்சி பண்ணுவாங்க, மேடை நிகழ்ச்சிகள், அவங்கக்கிட்டையும் நீங்கள் சொல்லி இந்த வீடியோவை காமிச்சு இவருக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுக்கணும்னு உங்கள்கிட்ட நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தந்ததன தானானா தந்ததனத்தானா தந்தானா தந்தானா தனனா. ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது, என் மனசத கேட்டுத்தான் தவிக்குது. நான் உன்ன மட்டும் பாடும் குயிலுதான், நீ என்ன எண்ணி வாழும் மயிலுதான். மனசு முழுதும் இசைதான் எனக்கு, இசையோடு உனக்கு இடம் நீ ஒதுக்கு. ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது, என் மனசத கேட்டுத்தான் தவிக்குது. ஏ தந்தன தந்தன தானா சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? அது என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா? எல்லோருக்கும் வணக்கம். அதுபோல அவங்க உங்களோட ஊரு கூட ஒரு சொர்க்கந்தேன். கண்டிப்பா இன்னைக்கு எங்களது ஊருக்கு கூட இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக வந்த மானாமதுரை Mayakulam madhavan சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். அதே போல எனது பாடல்கள் கேட்டு எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லுகிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். அதுபோல இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பா இன்னும் நிறையா பேர் பார்க்கறதுக்கு, பாடல் கேட்கறதுக்கு ஷேர் பண்ணுங்க. அதுபோல எனக்கு ஏதாவது இதன் மூலியமா இன்னும் நான் ஏதாவது ஒரு மேடையில போய் பாடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. கிராமத்துல இந்த காடு மேடுல பாடிக்கிட்டு இருக்கிறேன். கண்டிப்பா ஷேர் பண்ணி எனக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுங்க. ரொம்ப நன்றி. வாச கருவேப்பிலையே ஏ மாமேம் பெத்த மல்லிகையே, வாச கருவேப்பிலையே ஏ மாமேம் பெத்த மல்லிகையே, ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. வாச கருவேப்பிலையே ஏமா மேம்பெத்த மல்லிகையே, நிலவு சேலை கட்டி நடக்குது பொன்னா, உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா நடந்தா தென்மதுர பாண்டியன் போல, நழுவுது பார்த்ததுமே இடுப்புல சேலை, நன்றி கட்ட சேலை அது வேணா விட்டருடி, கண்ணே உந்தன் சேலை இனி நான் தான் கட்டிக்கடி, எட்டி நெல்லு சாமி நீ தொட்டா ஒட்டிக்குவ, தொட்டில் ஒண்ணு போட ஒரு தோதும் பண்ணிக்குவ, இப்போதே அம்மாவா நீயானா ஏன் பாடு என்னாகும் வாமா, வாச கருவேப்பிலையே ஏன் அத்த பத்த மல்லிகையே, ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு, ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. பட்டு பட்டு பூச்சி போல எத்தனையோ வண்ணம் என்னோ, நட்டு வச்சு நான் பறிக்க நான் வளர்த்த நந்தவனா, கட்டி வைக்கும் ஏ மனச வாசம் வரும் மல்லிகையும், தொட்டு தொட்டு நான் கறக்க துடிக்கிறந்த செண்பகமே செண்பகமே செண்பகமே, தென்பொதிகை சந்தனமே, தேடி வரும் என் மனமே சேர்ந்திருந்தால் சம்மதமே, செண்பகமே செண்பகமே, தென்பொதிகை சந்தனமே. உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, ஓ மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே, உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, ஓ மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே, உன் முகம் பார்த்து நிம்மதியாச்சு என் மனம் தானா பாடிடலாச்சு, எள்ளுப்பூ நாசி பத்தி பேசி பேசி தீராது, எம்பாட்டு பாட்டுக்காரன் உன்னை தொட்டு போகாது, செண்பகமே செண்பகமே, தென்பொதிகை சந்தனமே, தேடி வரும் என் மனமே சேர்ந்திருந்தால் சம்மதமே, செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே.
மீண்டும் தங்களிடத்தில் ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த நல்ல கலைஞன் தவராஜுக்கு நல்ல ஆதரவு தாருங்கள்.
லா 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 லா. வெண்மேகம் பெண்ணாக உருவானதோ, என் நேரம் என்னை பார்த்து விளையாடுதோ, உன்னாலே பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுதே, ஒரு நெஞ்சம் திண்டாடுதே. வார்த்தை ஒரு வார்த்தை சொன்னால் என்ன, பார்வை ஒரு பார்வை பார்த்தால் என்ன, உன்னாலே பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுதே, ஒரு நெஞ்சம் திண்டாடுதே. வெண்மேகம் பெண்ணாக உருவானதோ, என் நேரம் என்னை பார்த்து விளையாடுதோ. சார் பூசாரி எடுத்துங்க. அவங்க என்னோட பாடல்கள் எல்லாம் ரொம்ப விரும்பி.
எடுத்துருவா.
ரொம்ப சந்தோஷம் சார். நான் ஏதோ பாடுற பாடல்கள்லாம் பார்க்குறீங்க.
நான் நினைக்கிறது பைக்கில் வரும்போது போகும்போது எங்கேயாச்சும் சந்திச்சிருமான்னு அப்படின்னு நினைச்சிக்கிட்டே இருப்பேன். என் ஒய்ஃப் கூட சொல்லியிருக்கேன், ஏன் நான் பார்த்ததே இல்லை அவரை அப்படின்னு சொல்லியிருக்கேன். பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷங்க சார், சந்தோஷம்.
இல்லை, அதாவது வந்து ஒரு நினப்பு வந்து இன்னைக்கு நிறைய ஆயிடுச்சு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
நீங்க எடுத்துக்கிட்டு என் செல்லுல ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு.
ம்,
வணக்கம். செங்கோட்டை அங்காள பரமேஸ்வரி கோயில். நிறைய மக்கள் அந்த சிவராத்திரி திருவிழாலாம் பெரிய திருவிழா நடக்கும். அப்படி நடக்கும்போது இங்க கூட அந்த நாடகம் எல்லாம் நடக்கும். அப்ப நான் உட்காந்துருக்கிற இடத்த கூட சார் அப்படியே அந்த இடம் இவ்வளவு தூரத்துல இந்த இடத்துல உட்காந்து உட்காந்தே இந்த மேடையை பார்த்த காலங்கள் கூட, இந்த மேடை பக்கத்துல நின்று ஒரு பாடல் பாடிடணும் என்ன ஆசை, எனக்கு ரொம்ப நாள் ஆசை. கண்டிப்பா சார். சரிங்க சார்.
மேடையில் நின்றே பாடிடலாமா?
இல்ல இங்க கீழே நின்றுங்க சார், அதுக்கு நேரம் வரட்டுங்க சார்.
சரி, ரைட்டு.
தந்தன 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 தந்தனா, தந்தன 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 தந்தனா, தந்தன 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 தந்தனதா. அம்மன் கோயில் கிழக்காலே அன்னவயல் மேற்காலே, அம்மன் கோயில் கிழக்காலே அன்னவயல் மேற்காலே, நம்ம ஒரு நடுவாலே நிக்குதடி அடியே, நாட்டு சன நம்மள கண்ணு சொக்குதடி. அம்மன் கோயில் கிழக்காலே தூக்கணாங்குருவி எல்லாம் தானறிஞ்ச பாசையிலே, தூக்கணாங்குருவி எல்லாம் தானறிஞ்ச பாசையிலே, மூக்கோடு மூக்கு வச்சு மூணு மூணுன்னு பேசையிலே, மூக்கோடு மூக்கு வச்சு மூணு மூணுன்னு பேசையிலே, மடைய திறந்து விட்டா மழை தண்ணி நிறைஞ்சு வரும், மடைய திறந்து விட்டா மழை தண்ணி நிறைஞ்சு வரும், மானம் காத்திருக்கும் மஞ்ச காணி விளைஞ்சு வரும், அம்மன் கோயில் கிழக்காலே அன்ன வயல் மேற்காலே, நம்ம ஒரு நடுவாலே நிக்குதடி அடியே, நாட்டு சன நம்மள கண்டு சொக்குதடி, நாட்டு சன நம்மள கண்ணு சொக்குதடி. ஐயா வாங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க சார்.